இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்துங்க, அடகு வச்ச நகையை எவ்வளோ சீக்கிரம் மீட்கலாம், எப்படி பிளான் பண்ணால் சீக்கிரம் நான் அடகு வச்ச நகையை வீட்டுக்கு கொண்டு வரலான்றதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மொதல் ஒரு பட்ஜெட் போடுங்கங்க. நமக்கு மாதம் சேல்ரி ஒரு 15 ரூபான்னு நினச்சிக்கோங்களேன். அதுலேருந்து ஒரு 2000 எப்படினாலும் மிச்சம் பண்ணுறதுக்கு பாருங்கள். அந்த 2000 வந்துட்டு அப்படியே கையில் வச்சுருக்காம நீங்கள் மாதம் மாதமே போயிட்டு கூட நீங்கள் உங்கள் எந்த பேங்க்கில் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கில் நீங்கள் கட்டலாம். மாதம் மாதம் போய் கட்டிட்டு வந்துட்டு மாதம் மாதம் கட்டிட்டு வாங்க. இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது சீட் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்பிக்கையானவங்களாக இருக்கணுங்க. ஒரு சீட்டுன்னு ஒன்று போடுறோம்னா குறைஞ்சது அவங்க ஒரு 5-6 வருஷம் சீட்டு பிடிச்சவங்களா இருக்கணும். சொந்த வீடு இருக்கான்னு பாருங்கள். இது ரெண்டும் இருக்கணும். அதே மாதிரி சீட்டு ஏற்கனவே எடுத்திருப்பாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட போய் கேளுங்க, வரவு செலவெல்லாம் இன்றைக்கி வரைக்கும் கரெக்டாக இருக்கான்ட்டு. கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா சீட்டு போட்டு நீங்கள் அந்த காசை கூட மொத்தமாக எடுத்து கொண்டு போய் கட்டிடலாம். ஏன்னா இப்போ வந்து முதல்ல பேங்கில் 1 இயர் ஸ்கீம் இருந்துச்சு. இப்போ வந்து 6 மந்த்ஸ் ஸ்கீம் தாங்க இருக்குது. 6 மாதம் முடிஞ்சோடனே திருப்பியும் நீங்கள் காசு கட்டி திருப்பி மறு அடகு வைக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் என்னென்னு டீட்டெயிலாக கேட்டுட்டு இது பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதில் இப்போ நான் சொன்ன மாதிரி தாங்க, எந்த இதில் சீட்டோ இல்லை மாதம் மாதம் நீங்கள் போய் பேங்க்கில் கட்டுறதோ அதை கரெக்டாக ஒரு பிளான் பண்ணி கரெக்டாக ஏம் கரெக்டாக வச்சு கொண்டு போய் அதை இது பண்ணிடணுங்க. முடிஞ்ச அளவுக்கு பர்ஸில் ரொம்ப வச்சு யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அதை நமக்கே தெரியாமல் அந்த செலவு இந்த செலவுன்னு செலவாகிக்கிட்டே இருக்கும். அதனால் எந்த செலவுக்கு வேணுமோ அந்த செலவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு மிச்ச காசை வந்து நீங்கள் இப்படி அந்த நகை கட்டிக்கிட்டே வாங்க. அதேமாதிரி இன்னொரு நல்ல இதுவும் இருக்குங்க. இதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த கரெக்டாக உங்களால் காசு கட்ட முடியும், என்னால் மாதம் இவ்வளோ காசு அமௌண்ட் எடுத்து வச்சு கரெக்டாக கட்ட முடியும்னா இந்த ஸ்கீம் கூட நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் பேங்க்கில் நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ, நீங்கள் உங்கள் மணி மாதம் மாதம் எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்க, செலவு பண்ணுறீங்க, எவ்வளோ மிச்சம் பண்ணுறீங்க எல்லாமே அந்த பேங்க்கில் இருக்கவங்களுக்கு தெரியும். அப்படின்னும் போது நீங்கள் பர்சனல் லோன் கேட்டு பாருங்கள். உங்களோட பேங்க் டீட்டெயில் பார்த்துட்டு அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க, உங்களுக்கு இவ்வளோ தான் மேம் பர்சனல் லோன் வரும், இதுக்குள்ளே நீங்கள் எடுக்கிறீங்கன்னா எடுத்துக்கோங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. மினிமம் நீங்கள் நல்லா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அக்கௌண்ட் நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா குறைஞ்சது 1 லட்சம் 1.5 லட்சம் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் அதை எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்கள். அதை எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதம் மாதம் இந்த 2000 3000ன்னு என்னால் சேர்க்க முடியும்னு நினச்சிங்கல்ல, அந்த காசை நீங்கள் அப்படியே எடுத்து அந்த இதுக்கு கட்டிடுங்க. மினிமம் இப்போ 1 லட்சம் நம்ம வாங்கணும்னு நினச்சிக்கோங்க பேங்க்கில், மினிமம் சீட்டு மாதிரி தாங்க. இப்போ ஒரு சீட்டு 1 லட்ச ரூபா சீட்டு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மாதம் எடுத்துட்டோம்னா 5000 கட்டணும். அதே மாதிரி தான் பேங்க்லேயும் இப்போ 1 லட்சம் எடுத்துட்டோம்னா 5000 5500 அந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஒரு ஒரு பேங்க்கு மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகும். அதை மட்டும் கொஞ்சம் யோசித்து என்னென்னு கேட்டுட்டு இது பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நகை வச்சுருக்கோம், எப்படி திருப்புறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரொம்ப வீட்டில் இருக்கவங்ககிட்ட கோவப்படுறது, இல்லை நம்ம ஹஸ்பண்டுக்காக தான் எப்படி முடிஞ்ச அளவுக்கு வச்சு கொடுத்துருப்போம். அவங்ககிட்ட உங்களால் தான் நடந்துச்சு, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படி இப்படி சொல்லாதீங்க. அது இன்னும் அவங்களுக்கு ரொம்ப டென்ஷனை கொடுக்கும். வெளியே வேலைக்கு போயிட்டு வரவங்க அவங்களுக்கு யாருக்கிட்ட அந்த டென்ஷனை காட்டணும்னு தெரியாமல் கொஞ்சம் இது பண்ணுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் திருப்பணும். அது நம்ம கையில் தான் இருக்குது. வீட்டு பட்ஜெட்டை பார்க்குறது நம்ம தான். அப்படின்போது பட்ஜெட்டில் எதை கம்மி பண்ணலாம், எதை கம்மி பண்ணி நகையை கட்டினா திருப்பி நகையை மீட்கலாம், அதை பற்றி மட்டும் நம்ம யோசிப்போம். வச்சாச்சு, அது ஏதோ ஒரு அவசரத்துக்கு வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டோம், அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு மட்டும் நினைக்காம அடுத்து இந்த நகையை எப்படி திருப்புறதுன்னு பற்றி நம்ம தான் யோசிக்கணும். அதனால் அதை பற்றி மட்டும் யோசிங்க. தேவையில்லாமல் வீட்டில் நிறைய பேர் வீட்டில் நான் பார்த்துருக்கேன், ஒரு நகை அடகுக்கு போயிடுச்சு, ஒரு கடன் ஆயிடுச்சுன்னா அதை பற்றியே திங்க் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படின்னும் போது நிறைய வீட்டுக்குள்ளே டென்ஷன் ஆகி சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். இதை மட்டும் கட் பண்ணுறதுக்கு எப்படின்னு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு மிடில் கிளாஸை பற்றி நான் சொல்கிறது அதாங்க. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது வந்து நிச்சயமாக நமக்கு நம்ம பெரியவங்க சொன்னது தான், பொண்ணுலேயோ தங்கத்துலேயோ போட்டது மதிப்பு குறையவே குறையாது, நீ போட்டதோட 2 மடங்கு உனக்கு கூட தான் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும் நடக்குது. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நம்ம அம்மா அப்பாலாம் வாங்கின மதிப்புக்கு இன்றைக்கி நம்மளால் நகை வாங்க முடியாது. நம்ம அம்மா அப்பா வாங்கி போட்டிருந்த இடத்துல இன்றைக்கி போய் எங்கள் அம்மா இன்றைக்கி 50,000க்கு வாங்குனாங்க, எனக்கும் அந்த இடத்த 50,000க்கு கொடுங்கன்னா நிச்சயமாக கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி அதோட மதிப்பு பல மடங்கு இதாக இருக்கும். அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு இந்த ஷேர் மார்க்கெட்டு இல்லை இந்த சீட்டில் போடலாம் பயங்க, ஆனால் எனக்கு சேர்த்து வைக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது பிள்ளைகளுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா, பெண் குழந்தைங்க ஆண் குழந்தைங்க வச்சுருக்கீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் மோஸ்ட்லி பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்கீம் ஓப்பன் பண்ணி போடுங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட கொஞ்சம் இன்னும் ரொம்ப பல்காக காசு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு இடம் இல்லை பிள்ளைங்களுக்கு கோல்டு அந்த மாதிரிலாம் வாங்கி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வாங்குகிற அன்னைக்கு நல்ல நாள் பார்த்து வாங்கி, வாங்குகிற அன்னைக்கு நல்ல நாள் முக்கியமாக பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வாங்கின அன்னைக்கு நல்ல நாள் பார்த்துட்டு உங்கள் பக்கத்தில் ஏதாவது ஒரு கோயில் இருக்குன்னா சாமிக்கிட்ட கொடுத்து சாமி பாதத்தில் வச்சு வாங்கிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்றைக்கி ஏதாவது கோயிலில் ஏதாவது அபிஷேகம் ஏதாவது நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ரொம்ப சூட்சமான நாளுங்க அது. சாமி கழுத்தில் நகையை போடுவாங்க நிறைய பேர், பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது, நீங்கள் பார்த்துருந்தா சொல்லுங்கள் கமெண்டில். நிறைய பேர் பாருங்கள், அபிஷேகம் பண்ணும்போது வீட்டிலேருந்து யாரும் யூஸ் பண்ணாத நகை புது நகை வாங்கி வச்சுருப்பாங்க, இதுக்குன்னே வாங்கி வச்சுருப்பாங்க. நிறைய ஐயர்காரங்க வீட்டில் போய் பாருங்களேன், நான் நிறைய பேர் வீட்டில் பார்த்துருக்கேன், அவங்க வாங்கின நகையை போட மாட்டாங்க. இந்த அபிஷேக நாள் பிரதோஷ நாள்லாம் வரும்போது அந்த நகையை அப்படியே கொண்டு போய் சாமி பாதத்தில் வச்சு சாமி கழுத்தில் போட்டு அபிஷேகம்லாம் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் பூ வாழைப்பழம் கொடுக்கும்போது அவங்கவுங்க நகையை அவங்க கையில் கொடுத்துருவாங்க. ஆனால் அவங்க அதை போட மாட்டாங்க, அப்படியே கொண்டு வந்து அவங்க சாமி ரூமில் வச்சுட்டு யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இன்னும் நகை பெருகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அடகுலேருந்து நகை கொண்டு வரும்போது வீட்டுக்கு கொண்டு வந்தோடனே கொஞ்சம் கல் உப்பில் தண்ணியை கரைச்சி அதை தெளிச்சிட்டு நல்லா ஷாம்பு போட்டு க்ளீன் பண்ணிட்டு திருப்பி கொஞ்சம் மஞ்சள் பச்சை கற்பூரம் போட்டு தெளிச்சிட்டு நீங்கள் உங்கள் கழுத்தில் அணியுங்க. அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால சொல்லணும்னு நினச்சேங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு பிரச்சனையே இல்லாத மாதிரி சேர்த்து வைக்கணுங்க. எனக்கு தெரிஞ்சு 2 வழி, ஒன்று கோல்டு, இன்னொன்று லேண்டு. இது ரெண்டில் எதுனாலும் நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்குன்னு செலக்ட் பண்ணி சேமித்து வைக்கலாங்க. இது வந்து இன்னும் அதிகமாகுமே தவிர கம்மி ஆகவே ஆகாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம அம்மா அப்பா நமக்கு சொல்லிக் கொடுத்தது இதுதான். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் ஒரு ரூபா சேர்த்து வைக்கிறேன்னா அதை அப்படியே வச்சுருக்காதம்மா, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணு, இல்லை லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுன்னு தான் சொல்லிக் கொடுப்பேன். ஏன்னா இது வந்து நம்ம இன்றைக்கி நாளைக்குன்னு சேர்த்து வைக்கிற பொருள் மட்டும் இல்லைங்க, நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு நாளைக்கு இது வந்து சேஃப்டியாகவும் கையில் போகணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு குறிப்பிட்ட நகையை மட்டும் வீட்டில் சேர்த்து வச்சுட்டு மிச்சத்தை வந்து பேங்க் லாக்கர் அந்த மாதிரி சேவ் பண்ணுறத பாருங்கள். ஏன்னா நிறைய நகை வீட்டில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க, அது ரொம்ப தப்பு. அதே நேரத்தில் பிள்ளைங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறத பிரித்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணலான்னு பாருங்கள். மொதல் நீடு நமக்கு ஒரு வீடுனா வீடுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மொதல் என்ன வழியோ அதை பாருங்கள். இல்லை இப்போதைக்கு குழந்த காலேஜ் படிக்க போகிறா, இல்லை நமக்கு இப்போ ரொம்ப நீட் காரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பிரித்து பிரித்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரே இதுலேயே போட்டு டம்ப் பண்ணாதீங்க. அது வந்து அந்த பொருளும் நம்மளால் வாங்க முடியாது, அடுத்த பொருள் வாங்குறதுக்கு நம்ம கையில் காசு இல்லாமல் ரொம்ப நெருக்கடியான மாதிரி ஆகி போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மொதல் ஒரு நீடு, இப்போது வீடு தான் வாங்க போகிறோம் அப்படின்னு வச்சிட்டிங்கன்னா வீடுக்கு மொதல் சேர்த்து வச்சுட்டு அடுத்த நீடை பற்றி யோசிங்க. பிரித்து போடுறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணி சேர்த்து வைக்க பாருங்கள். Thank you.